வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை எண்ணம் ஆராய்தல் எதற்காக? இப்பொழுது நாம் vethathiri தத்துவத்திலே பல பயிற்சிகளை செய்முறையாக செய்ய வேண்டும் என்று ஆரம்பகட்ட காலத்திலே maharishi அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள். இது ஆரம்ப காலகட்டத்தில் செய்முறை பயிற்சியாக செய்ய வேண்டியது. அது ஒரு காலகட்டத்தில் அது இயல்பாகவே அது செயல் மாற்றமாக ஒவ்வொருவருக்குள்ளாகவும் மாற்றம் அடைந்துவிடும். சரி, இதை எதற்காக செய்ய வேண்டும் என்று கேட்டால், எண்ணம் என்பதுதான் எல்லாவற்றிற்கும் மூலமாக இருக்கிறது. அதாவது எண்ணம், சொல், செயல் என்று சொல்வார்கள். அந்த சொல் செயல் இரண்டுக்கும் எது மூலம்? எண்ணம் தான் மூலம். செயல் பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூலம். எண்ணத்தை எண்ணத்தால் ஆராய்ந்து என்று maharishi அவர்கள் அந்த வரிகளை பாடலிலே எழுதுவார்கள். அப்ப செயல் பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூலம் என்று சொன்னால், அங்கு எண்ணம் என்பது முறைப்படுத்தப்பட்டு விட்டால் இயல்பாக அந்த செயலும் பேச்சும் நன்மையானதாக மாறிவிடும். இப்போ நன்மையானதாக மாறிவிடும் என்று சொன்னால் அது அந்த பேச்சாலும் செயலாலும் யாருக்கும் துன்பம் கொடுக்காத ஒரு நிலையும் துன்பம் போக்கும் நிலையும் இயல்பாக வந்துவிடும். நமக்கு இறுதியாக இந்த இரண்டு நிலைகளையும் அடைய வேண்டியதுதான் நோக்கம். இதை கூட இந்த இரண்டு நிலைகளையும் அடைய வேண்டியதுதான் நோக்கம் என்று சொல்கிறோம் அல்லவா? இவ்வாறு சொல்வது என்பதே மனிதனுக்கு ஒரு பெரிய ஒரு குறைபாடுதான். ஏனென்று சொன்னால், இந்த நிலை அடையக்கூடியதா, அடைய வேண்டியதா என்று கேட்டால் இல்லை. அதுதான் மனிதன் என்பவனுக்கு இயல்பானது. அந்த நிலைதான் இயல்பானது. இப்பொழுது நாம் அந்த இயல்பான நிலையிலிருந்து விலகி சென்று விட்டோம் அல்லவா? அந்த விலகி சென்ற நிலையிலிருந்து அந்த இயல்பு நிலைக்கு வருவதற்காகவே இவ்வளவு முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அந்த மனிதன் இயல்பாகவே இருந்திருந்தால் இவ்வளவு பயிற்சிகளும் இவ்வளவு முயற்சிகளும் தேவையில்லையே, இவ்வளவு மகான்கள் தோன்றியிருக்க வேண்டிய அவசியமும் இல்லையே. இதெல்லாம் ஏன் நடக்கிறது? எதற்காக இங்கே மனிதர்கள் வாழும் பகுதியிலே மகான்கள் எதற்காக தோன்றினார்கள்? ஏன் இயற்கை இப்படி ஒரு நாடகத்தை நடத்துகிறது? நாம் இதையெல்லாம் நேற்றைய சிந்தனையிலே நாம் தமிழ் ஆனந்த யோகத்திலே விரிவாக பார்த்தோம். எதற்காக இறைநிலை மகான்களை தோற்றுவித்து சில ரகசியங்களை சொல்லி நமக்கு அதை அவர்கள் மூலமாக வெளிப்படுத்தியது என்று பார்த்தோம் அல்லவா? அப்ப நாம் இயல்பு நிலைக்கு வருவதற்குத்தான். அப்ப மனிதனுடைய இயல்பு நிலை என்ன? யாருக்கும் துன்பம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் இருப்பதுதான். அந்த எண்ணம் இல்லாமல் இருப்பது என்று இன்றைக்கு நாம் சொல்லுகிறோம். ஏன்? அந்த எண்ணம் இருக்கிறதுனால. துன்பம் கொடுக்கிறதுன்னா என்ன அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு மனிதன் கேட்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவனுக்கு துன்பம் என்பதே தெரியாது, துன்பம் கொடுக்கவும் தெரியாது. ஒன்று மட்டும் நிச்சயமாக புரிந்து கொள்ளுங்கள், துன்பம் கொடுக்கிறதுன்னா என்னன்னே தெரியாதுன்னு ஒரு மனிதன் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவனது வாழ்க்கையில் அவனுக்கு துன்பம் வருமா? சிந்தித்து பாருங்கள். துன்பம் கொடுக்கிறதுனா என்னன்னே தெரியலன்னா அவனுக்கு துன்பமே வராது. அவன் என்ன கேட்பான்? அடுத்த கேள்வி என்ன என்ன கேட்பான் என்று சொன்னால், துன்பமா? துன்பம் என்றால் என்ன என்று கேட்பான். இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் துன்பம் என்ற ஒன்று ஒரு வார்த்தையே இல்லாமல் இருந்திருக்க வேண்டும். இப்பொழுது ஏன் வாழ்க்கை முழுவதும் துன்பகரமாக இருக்கிறது என்று சிந்தித்து பார்த்தால், நாம் அடிக்கடி கூறுவதுண்டு, துன்பம் என்ற ஒன்றை மனிதன் மனிதனாக உருவாக்கி கொள்கிறான் என்று. அப்ப இது எங்க தொடங்கியது பாருங்கள். எங்கு அளவு முறை மீறியதோ அங்கு தொடங்கியது.
அளவு முறை மீறும் போது துன்பம் உணர்வாகிறது. அளவு முறை மீறுவதற்காக துன்பத்தை கொடுக்கிறான். பாருங்க, இங்கதான் மனிதனுடைய அந்த இயற்கையிலிருந்து விலகிய இடம் இதுதான். அளவு முறை மீறும் போது துன்பத்தை உணர்கிறான். சரி, அந்த அளவு முறை மீறுவதற்காக துன்பத்தை கொடுக்கிறான். அதற்கு மீண்டும் துன்பம் என்பது விளைவாக வருகிறது. இப்பொழுது வாழ்க்கையே துன்பகரமான வாழ்க்கையாக இருக்கிறது. ஏன்? இப்பொழுது மனிதன், நாம் பார்க்கக்கூடிய மனிதர்களில் பெரும்பாலானோர் அளவு முறை மீறுவதற்காகவே உழைக்கிறார்கள், அளவு முறை மீறுவதற்காகவே படிக்கிறார்கள். வாழ்க்கையில் அவன் எல்கேஜியில் போய் சேர போறானே ஒரு பையன், அந்த பையனுடைய நோக்கமே என்ன என்று பார்த்தால், வாழ்க்கையில் நான் அளவு முறை மீறுவதற்காக படிக்கச் செல்கிறேன் என்று எல்கேஜியிலேயே அந்த நோக்கத்துல தான் போறான். அவன் அந்த நோக்கத்துல போனானோ இல்லையோ, அவனை அந்த பள்ளிக்கு அனுப்பிய பெற்றோர்கள் அந்த நோக்கத்தில் தான் அனுப்பினார்கள். எல்கேஜியில் சேர்க்கும் போதே இப்படி ஒரு நோக்கத்தில் அனுப்பிச்சிட்டு கடைசியில அவன் பெரிய அளவில் உயர்ந்த பிறகு அவன் உடலால் இவ்வளவு துன்பப்படுகிறானே, அவன் வாழ்க்கையில் இப்படி மன வாழ்க்கை இப்படி அமைந்து விட்டதே, இவ்வளவு துன்பமாக மாறிவிட்டதே, இதுக்கெல்லாம் என்ன செய்கிறது அப்படின்னு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவையும் செய்துவிட்டு இப்பொழுது ஐயா இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, இதற்கு என்ன செய்வது, இதற்கு என்ன செய்வது என்று எப்பொழுது கேட்கிறீர்கள்? 30 வருடம் கழித்து கேட்கிறீர்கள். மீண்டும் 30 வயதுக்கு முன்னால இருந்து ஆரம்பிக்கணும். 30 வருடமாக நாம் என்ன செய்தோம்? அளவு முறை மீறுவதற்காக வேலை செய்தோம், அளவு முறை மீறுவதற்காக செயல் செய்தோம், அளவு முறை மீறுவதற்காக சொல் செய்தோம். எல்லாவற்றையும் செய்துவிட்டு இப்பொழுது இவ்வளவு துன்பம் இருக்கிறது, இதற்கு என்ன செய்வது என்று கேட்டால் இன்னொரு 30 வருடம் நீங்கள் அதற்கு பிராயச்சித்தம் செய்யுங்கள். ஐயா அதுக்குள்ள செத்து போயிடுவோமே, அதுக்கு என்ன பண்றது? அப்ப இந்த தத்துவம், இந்த எண்ணம் ஆராய்தல் எதற்காக என்று ஒரு கேள்வி கேட்கிறோமே, எதற்காக? எங்கு விலகி துன்பத்தை நோக்கிய வாழ்க்கைக்கு சென்று விட்டவனும் மனிதன், அவன் அதிலிருந்து துன்பத்திலிருந்து விலகி இயல்பு நிலைக்கு வருவதற்காகத்தான் இந்த எண்ணம் ஆராய்தல் பயிற்சி.
அப்ப இது எங்கு தொடங்கி இருக்க வேண்டும், எங்கு கொடுத்திருக்க வேண்டும்? நீங்கள் ஆரம்ப கல்வி நிலையங்கள் என்று இருக்கிறது அல்லவா, அந்த கல்வி நிலையங்களிலே இதுதான் முக்கியமான பாடமாக இருக்க வேண்டும். அந்த எலிமெண்டரி எஜுகேஷன் சொல்றோமே, 5ஆம் கிளாஸ் வரை, அங்கு அறம் என்பது முதல் பாடமாக இருக்க வேண்டும். இப்பொழுது நம்ம கல்வியிலே எது முதல் பாடமாக இருக்கிறது என்று பாருங்கள். லாங்குவேஜ் என்று இருக்கும். இப்ப அந்த லாங்குவேஜ் அப்படிங்கிறது எதை சொல்லுகிறது? அந்த தமிழ் லாங்குவேஜ் நம்ம சொல்றோம். அந்த லாங்குவேஜில் என்ன சொல்லித்தரோம்? திருக்குறள் சொல்லித்தரோம், அகநானூறு சொல்லித்தரோம், புறநானூறு சொல்லித்தரோம், இதானே சொல்லித்தரோம். அங்க அறம் தானே சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்ப அப்படிதான் வச்சிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது நாம் என்ன செய்து விட்டோம்? அந்த லாங்குவேஜ் எல்லாம் நீங்க பாஸ் மார்க் எடுத்தா போதும், அந்த அறம் என்பதை ஒதுக்கிவிட்டு புறத்திற்கான பணம் ஈட்டுவதற்கான பாடத்தை மட்டும் படி. ஒழுங்கா கணக்கு படிச்சிட்டியா? கணக்குல நல்ல மார்க் எடுத்தியா? சயின்ஸ்ல நல்ல மார்க் எடுத்தியா? இதெல்லாம் நல்ல மார்க் எடுத்தா தான் நான் நீ வாழ்க்கையில் வீணாக போக முடியும். அதுல நிறைய மார்க் எடுத்து நீ வந்து வாழ்க்கையில் துன்பத்துக்கான பாதைக்கு அப்போதுதான் நீ போக முடியும் என்று சொல்லி சொல்லி வளர்க்கிறார்கள். அப்புறம் துன்பம் வந்த பிறகு vethathiri மகான் போல மகான்களிடம் போய், சாமி இவ்வளவுக்கு துன்பமா இருக்கிறது, இன்னைக்கு எதுக்காக ஆசீர்வாதம் பண்ணுங்க. அவர் என்ன செய்வார்? ஒவ்வொரு மகான்களிடம் சென்று அந்த துன்பம் போக்குவதற்கு ஆசீர்வாதத்தை கேட்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறார்கள். maharishi அவர்கள் சொல்லிவிடுவார்கள், எந்த ஆசீர்வாதமும் உனக்கு பலிக்காத, என்ன மாறாய்கள், பயிற்சியை செய், பயிற்சி செய்து உனது எண்ணங்களை மாற்று, சொல்லும் செயலும் மாற வேண்டும். இப்பொழுதாவது மாற ஆரம்பித்தால் ஒரு குறுகிய காலத்தில் நீ அந்த துன்பத்திலிருந்து விடுதலை பெற முடியும் என்று சொல்லுகிறார். இப்போ அதனால நாம பயப்பட வேண்டியதில்லை. 30 வருடமாக ஆகிவிட்டது என்று வைத்துக் கொள்வோம். இன்னும் 30 வருடம் என்ன ஆராய்தல் பயிற்சி செய்துதான் ஆக வேண்டுமா? அப்படி இல்லை, அப்படி இல்லை. 30 வருடமாக நாம் கெடுத்த அந்த வாழ்க்கையின் அந்த எண்ணங்களை 3 மாதத்தில் சரி செய்துவிட முடியும், சரி செய்துவிட முடியும். அதுதான் எண்ணம் ஆராய்தல் பயிற்சி. அப்ப இப்ப என்ன ஆகிறது? எண்ணம் ஆராய்தல் பயிற்சி எதற்காக என்று சொல்லும் பொழுது, துன்பம் கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் நம்மிடமிருந்து எழாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை வருவதற்காகவும், அதன் பிறகு துன்பம் போக்கும் அந்த கருணை உள்ளம் நம்முள் மலர்வதற்காகவும் மட்டுமே.
அப்ப சுருக்கமா பார்த்தோம்னா, இந்த எண்ணம் ஆராய்தல் எதற்காக என்ற கேள்விக்கு பதில் இரண்டொழுக்க பண்பாட்டை நடைமுறைப்படுத்துவதற்காக என்று ஒரே வார்த்தையில் சொல்லிவிடலாம். அவ்வளவுதான். அப்ப இந்த இடத்துல ஒரே ஒரு புரிதல் மட்டும், வித்தியாசமான புரிதல் இங்கு புரியப்பட வேண்டும். என்ன என்று சொன்னால், இந்த கெட்ட எண்ணங்கள் எழுவது என்பது நமது கர்ம வினையின் அடிப்படையில் எழுகிறது. எந்த கர்ம வினை? நமது கர்ம வினையின் அடிப்படையில் எழுகிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப கெட்ட எண்ணங்கள் முழுவதும் நான் வைத்திருக்கக்கூடிய என்னுடைய கர்ம வினையின் அடிப்படையில் எழுகிறது. நல்ல எண்ணங்கள் அதெல்லாம் எங்கிருந்து எழுகிறது என்று சொன்னால், நம்முள்ளாக அறிவாகிய தெய்வம் இருக்கிறதே, அதனுடைய அன்பும் கருணையுமான அந்த தன்மையிலிருந்து எழுகிறது. அப்ப இந்த கெட்ட எண்ணங்கள் முழுவதும் மனிதன் என்னுடையது என்று சொல்லிக்கொள்ள உரிமை இருக்கிறது. நல்ல எண்ணங்கள் யாவும் என்னுள் இருக்கக்கூடிய இறைவனுடையது என்று சொல்ல வேண்டும். அப்ப அந்த கர்ம வினையின் அடிப்படையில் எழக்கூடியதுதான் இந்த கெட்ட எண்ணம். இப்ப இந்த கெட்ட எண்ணம் மீண்டும் செயலாக மாறும்போது கர்ம வினையினுடைய திணிவு கூடி விடுகிறது. சரி, இந்த கர்ம வினை என்பது கெட்ட எண்ணங்களாக மட்டும்தான் வருகிறதா? இல்லை, ஒருபுறம் துன்பம் என்ற விளைவாகவும் வருகிறது. துன்பம் என்பதை உணர்வது என்பது ஒன்றாகவும், துன்பம் கொடுக்கும் எண்ணங்கள் தோன்றுகிறதே, இந்த இரண்டும் அந்த கர்மவினையின் அடிப்படையில் தான் நடக்கிறது. அப்ப பாருங்க, அந்த எண்ணமாராய்தல் என்ற பயிற்சியின் மூலமாக நாம் செயல்களை மாற்றி அந்த கர்ம வினைகளை குறைத்தால் ஒழிய நமக்கு வரக்கூடிய துன்பங்களிலிருந்தும் விலக முடியாது. அந்த துன்பங்களை கொடுக்கக்கூடிய பதிவுகளை மேலும் அழுத்தம் பெறச் செய்யக்கூடிய செயல்களிலிருந்தும் விடுதலை பெற முடியாது. இந்த இரண்டு நிலைகளும் தொடர்ந்து கொண்டே இருந்தால் இன்னும் அதிகமான துன்பத்தை இந்த சமுதாயம் அனுபவிக்க வேண்டிய நிலை வந்துவிடும். இப்பொழுதே அந்த அழுத்தம் கூடித்தான் இருக்கிறது. சமுதாயம் வருடத்துக்கு வருடம் துன்பம் என்ற நிலையில் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அந்த துன்பத்தை தெரியாமல் அதை பராமரிப்பதற்கான இந்த விஞ்ஞானம் வந்ததனால் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறான் மனிதன்? இதை நாம் பொருளை வைத்து சமாளித்துக் கொள்ளலாம், பராமரித்துக் கொள்ளலாம் என்ற நிலைக்கு சென்று விட்டான்.
உண்மையாக சிந்தித்து பாருங்கள். இந்த விஞ்ஞானம் என்ற இந்த விஞ்ஞான மருத்துவம் என்ற ஒன்று மட்டும் இந்த அளவுக்கு வளராமல் இருந்திருந்தால் மனிதன் ஒழுங்காக எண்ணம் ஆராய்தல் செய்து அவனது செயல்களை தூய்மை செய்திருப்பான். இவனை எண்ணம் ஆராய்தல் செய்து தூய்மை மனதை தூய்மை அடைய விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு பெரிய பாதக செயலை செய்து கொண்டிருக்கிறது இந்த விஞ்ஞான மருத்துவம் என்றுதான் நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இதை வச்சு நம்ம சமாளிச்சுக்கலாம். நாங்க ஒன்றும் இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. இங்கிட்டு துன்பம் கொடுக்கிற செயலை செய்வோம். அங்க என்ன பண்ணுவோம்? டெய்லி 12 மாத்திரையை போட்டுக்குவோம். எவ்வளவு நாளைக்கு? அதுதான் இயற்கை அங்க செக் வைக்கிறது. என்ன பண்ணுது? நீ எத்தனை 12 மாத்திரையும் இவ்வளவு வீரியத்துல சாப்பிடுற, அந்த வீரியமும் அந்த உடலுக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை, அதற்கு செயல்பட மாட்டேங்குதுன்னு ஒரு இடத்துல நின்று போகுது. நீ கண்டுபிடித்தாயே மாத்திரை, இது இப்படி வேலை செய்ய வேண்டும் என்று சொல்கிறாயே, அந்த உடம்புக்கு வேலை செய்யவில்லையே, அது உடம்பு தானே. இந்த உடம்பு என்றால் அதற்கு வேலை செய்ய வேண்டும் அல்லவா? ஏன் வேலை செய்ய மாட்டேங்குது? ஆனா அந்த உடம்புக்கு வேலை செய்யுது, இந்த உடம்புக்கு வேலை செய்ய மாட்டேங்குது. இது வந்து 10 வருஷத்துக்கு வேலை பார்க்கல, அப்புறம் வேலை பார்க்க மாட்டேங்குது. அப்புறம் என்ன கண்டுபிடிச்ச நீ? இல்ல நான் கண்டுபிடிச்சதெல்லாம் கரெக்ட் தான், அது ஏன் வேலை பார்க்க மாட்டேங்குது அப்படிங்கிறது இன்னும் ஆராய்ச்சியில் இருக்கிறது. அது விஞ்ஞானிகளுக்கு புரியவில்லை. அங்கதான் அங்க உடலின் அறிவு இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளாத அறிவில்லாத இந்த விஞ்ஞானம். அப்ப இந்த அடிப்படையில் இந்த பராமரிக்கக்கூடிய ஒரு சௌகரியமாக நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லி இந்த எண்ணம் ஆராய்தல் செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய விஞ்ஞானமாக இருக்கிறது. எண்ணம் ஆராய்தல் செய்ய விடாமல் தடுக்கக்கூடியது இன்றைய கல்வி இருக்கக்கூடிய கல்வி கூடங்களாகவும் இருக்கிறது, பல்கலைக்கழகங்களாகவும் இருக்கிறது. இவற்றை நம்பிக்கொண்டிருந்தால் மனிதன் இந்த எண்ணம் ஆராய்தல் என்ற நிலைக்கு வரவே மாட்டான். அப்படியே தற்காலிகமாக அதை சரி செய்து கொள்ளலாம் என்றுதான் இருப்பான். அப்ப இந்த நிலையில் நாம் நிலையான அந்த துன்பத்திலிருந்து விலக வேண்டும் என்ற உண்மையான ஆர்வம் கொண்டவர்களுக்குத்தான் வேதாத்திரியம் கொடுக்கப்பட முடியும். அவர்களால் தான் இதை செயல்படுத்த முடியும். இப்பொழுது கூட நிறைய அன்பர்கள் நமது maharishi யினுடைய இந்த எண்ணம் ஆராய்தல் பயிற்சி எடுத்தவர்கள் ஏன் இதை விட்டு விட்டு சென்று விட்டார்கள் என்று சொன்னால், சுலபமாக அங்கே அவர் கோட்டு போட்டு டை கட்டிட்டு ஈஸியா அதை சரி செய்து விடுகிறார், இது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு கோடிக்கணக்கானவர் மீண்டும் அங்கே ஓடிவிட்டார்கள். அங்கதான் கூட்டமா இருக்கு. நீங்கள் நம் வேதாத்திரியம் நடத்த இடத்தில் 10 பேர் இருக்கிறார்கள். அதே பெரிய ஒரு மருத்துவமனையில் 10,000 பேர் இருக்கிறார்கள். எங்களுக்கு அது சௌகரியமாக இருக்கிறது. ஒரு மாத்திரையை போட்டா நாங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படித்தான் மனிதர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் நாம் இதை இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறோம். நிலையான சுகம், நீடித்த சுகம் வேண்டுமா? நமது சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டுமா? இந்த இரண்டையும் நீங்கள் உண்மையாக தேடினீர்கள் என்று சொன்னால் எண்ணம் ஆராய்தல் பயிற்சி கண்டிப்பாக செய்ய வேண்டும். வேதாத்திரியத்தின் அந்த பயிற்சிகளிலேயே தொடக்க பயிற்சி, முழுமையான பயிற்சி என்று சொன்னால் அது எண்ணம் ஆராய்தல் தான் என்ற ஒரு சிந்தனையை இன்று வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய tamil anandha yogam அறக்கட்டளைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.